வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது முதன்மை செய்திகளுடன் நான் ரக்ஷானா சனார். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக தலைப்பு செய்திகள். முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்டத்திருத்தம் தொடர்பில் அலி சப்ரி வெளியிட்ட கருத்திற்கு கடும் கண்டனத்தை வெளியிட்டுள்ளது இலங்கை ஜம்மியத்துல் உலமா சபை. கடந்த ஏழு மாதங்களில் அறுபத்தி எட்டு துப்பாக்கி சூடுகள், காரணங்களை அம்பலப்படுத்தும் அமைச்சர் ஆனந்த விஜயபால. எதிர்க்கட்சி தலைவர் சஜித்தை அரசியல் ரீதியாக பலவீனப்படுத்த திட்டம் முன்னெடுக்கப்படுகிறது, நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் குற்றச்சாட்டு. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் உடல் நலம் பாதிப்பு உறுதி செய்துள்ளது சர்வதேச ஊடகங்கள். இனி விரிவான செய்திகள். முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்ட திருத்தம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் வெளியிட்ட கருத்துக்கள் குறித்து இலங்கை ஜம்மியத்துல் உலமா சபை கடும் கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் அலி சப்ரி அண்மையில் ஒரு ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலில் முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்ட திருத்தத்திற்கு ஜம்மியா தடையாக உள்ளது என்று தெரிவித்திருந்தார். குறித்த கருத்து அர்த்தமற்றதும் அடிப்படையற்றதும் என ஜம்மியத்துல் உலமா சபை கண்டித்துள்ளது. இது தொடர்பாக ஜம்மியத்துல் உலமா சபையின் ஊடக பிரிவு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. குறித்த அறிக்கையில் அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமா அதன் வரலாறு முழுவதிலும் இலங்கையின் முஸ்லிம் சமூகத்தின் சமய மற்றும் சமூக உரிமைகள் மற்றும் நலன்கள் ஆகியவற்றை பாதுகாக்கும் பணியில் தொடர்ந்து அர்ப்பணத்துடன் பங்கேற்று வருகிறது. அந்த வகையில் முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்ட திருத்தங்கள் தொடர்பான விவகாரங்களில் அரசாங்கத்தால் அவ்வப்போது நியமிக்கப்படும் குழுக்களுடன் இணைந்து பணியாற்றியுள்ளோம். பல்வேறு பகுதிகளில் மார்க்க வழிகாட்டல்களுக்கு முரணாக அமையாமல் தேவையான மாற்றங்களை மேற்கொள்ள வேண்டும் என்பதோடு மார்க்கத்துக்கு முரண்படும் விடயங்களில் மாற்று வழிகளை முன்வைத்து ஜம்மியா பல பரிந்துரைகளை வழங்கியிருப்பதையும் இங்கு குறிப்பிடுகிறோம். அந்த வகையில் முஸ்லிம் விவாக விவாகரத்து சட்ட திருத்தத்திற்கு ஜம்மியா தடையாக உள்ளது என்று அண்மையில் ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய நேர்காணலில் முன்னாள் அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்த கருத்து அர்த்தமற்றதும் அடிப்படையற்றதுமாகும். இது தொடர்பான அகில இலங்கை ஜம்மியத்துல் உலமாவின் முழுமையான நிலைப்பாடு விரைவில் பொதுமக்களுக்கு வெளியிடப்படும் என்றும் ஜம்மியத்துல் உலமா சபை தமது ஊடக பிரிவின் மூலம் வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. தெற்கில் பாதாள குழுக்களுக்கு இடையிலான மோதல்களே தொடர்ச்சியான துப்பாக்கி பிரயோகங்களுக்கான அடிப்படை காரணம் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற துப்பாக்கி பிரயோகங்களால் பொதுமக்களின் பாதுகாப்பு தொடர்பில் காணப்படுகின்ற கரிசனை குறித்து கேள்வி எழுப்பிய போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், உள்நாட்டு பாதாள குழுக்களின் செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்காக விசேட அதிரடிப்படையினரின் பங்கேற்புடன் தேடுதல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை வெளிநாடுகளில் உள்ள பாதாள குழுவினரை கைது செய்வதற்கு ராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அண்மைய நாட்களில் நடைபெற்று வருகின்ற துப்பாக்கி பிரயோகங்களின் பின்னணியில் பாதாள குழுக்களுக்கு இடையிலான மோதல்களே காரணமாக இருக்கின்றது. தெஹிவளையில் நடைபெற்ற துப்பாக்கி பிரயோகத்தின் பின்னணியிலும் அவ்விதமான மோதல் நிலைமையே காணப்படுகின்றது. துப்பாக்கி பிரயோகங்கள் உட்பட பாதாள குழுக்களின் செயற்பாடுகளை முழுமையாக கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுத்துள்ளோம். தற்போது விசேட அதிரடி படையினரின் பங்கேற்புடன் விசேட தேடுதல் நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் சட்டவிரோதமான ஆயுதங்கள் உள்ளிட்டவற்றை மீட்கும் செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதனை விடவும் நாட்டுக்கு வெளியில் இருந்து பாதாள குழுக்களை இயக்குகின்றவர்கள் மற்றும் உள்நாட்டு குற்றங்களுக்கு தொடர்புடையவர்களை கைது செய்வதற்கு ராஜதந்திர மட்டத்தில் பேச்சுக்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதனைத் தொடர்ந்து விசேட குழுக்கள் குறித்த நாடுகளுக்கு அனுப்பி வைப்பதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்களின் பாதுகாப்பு மிகவும் முக்கியமான விடயமாகும். அந்த வகையில் நாம் கடும் போக்கான நிலைமையை பொது வழியில் பிரயோகிக்க முடியாது. எனினும் குற்றப்புலனாய்வு பிரிவினர் உள்ளிட்ட அனைத்து பிரிவினரும் கூட்டிணைந்து செயற்படும் பொறிமுறை ஒன்று முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருகிறது. அந்த வகையில் ஒவ்வொரு விடயங்கள் சார்ந்தும் விசேட விசாரணைகள் விரைந்து முன்னெடுக்கப்பட்டே வருகின்றன. போதைப் பொருள் வியாபாரம், பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் உள்ளிட்ட அனைத்து விடயங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பது எமது நிலைப்பாடாகும். அதற்கான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றோம் என ஆனந்த விஜயபால இதன் போது தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை மாற்றுவதற்கான உள் நடவடிக்கைகள் குறித்து வெளியான வதந்திகளை நாடாளுமன்ற உறுப்பினரான முஜிபுர் ரஹ்மான் நிராகரித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், சஜித் பிரேமதாசவை எதிர்க்கட்சி தலைவர் பதவியிலிருந்து நீக்குவது குறித்து கட்சிக்குள் எவ்வித விவாதமும் இல்லை. அதே நேரத்தில் கட்சியையும் அதன் தலைவரையும் அரசியல் ரீதியாக பலவீனப்படுத்த திட்டமிட்ட சதித்திட்டம் இதுவாகும். இருப்பினும் கட்சியையும் அதன் தலைவரையும் அரசியல் ரீதியாக அழிக்க சில கூறுகள் செயற்படுகின்றன. இந்த கூறுகள் அரசாங்கத்தின் மறைமுக ஆதரவுடன் செயல்படுவதாக தெரிகிறது. இதற்கிடையில் தயாசிரி ஜெயசேகர போன்ற அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதிகளை கொண்டு வருவது ஒரு சிறந்த நடவடிக்கையாக இருக்கும். தயாசிரி ஒரு திறமையான மற்றும் அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதி. அவரை போன்றவர்களே கட்சிக்குள் வருவது கட்சியை பலப்படுத்தும் என்றும் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். உணவு ஒவ்வாமை காரணமாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் உடல் நலம் பாதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேலின் பிரதமரான எழுபத்தி ஐந்து வயதாகும் நெத்தன்யாகு குடல் அழற்சி மற்றும் நீரிழிவு நோய் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்காக அவர் நரம்பு வழியாக திரவங்களை பெறுகிறார் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் அந்நாட்டு அதிகாரிகள் நெத்தன்யாகு உடல் நலத்தில் முன்னேற்றம் காணப்படுவதாகவும் அவர் வீட்டிலிருந்தே மூன்று நாட்கள் பணிபுரிவார் என்றும் அறிவித்துள்ளனர்.